காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்று ஐம்பத்தி மூன்று பாதரும் பகவதி பாதமும் அம்பாளை வர்ணித்து கொண்டு போய் சரணங்களுக்கு திருவடிகளுக்கு வருகிறார் அதுதான் நாம் போய் விழ வேண்டிய இடம் சரண் அரண் புகழ் என்றெல்லாம் அதைத்தான் பிடித்து முகத்தை ஹஸ்தத்தை பிடிக்க சொல்வதில்லை கழுத்தை சிரிக்கிறார் ஸ்ரீசரணர்கள் பாதத்தை தான் பிடிக்க வேண்டும் பாதத்தை பிடிக்கத்தான் வேண்டும் நம்மை பிடித்திருக்கிற கர்மா ஜன்மா போய் வீட்டை பிடிக்கணுமானால் நாம் இஷ்டப்படி போய் பிடித்து விட முடியுமா அவள் இஷ்டப்பட்டு அதைத்தான் ஆச்சாரியால் பிரார்த்திக்கிறார் உன் பாதத்தை நான் பிடிக்கணும் என்காமல் அதை நீ தரணும் தயை உள்ளவள் ஆனதால் தந்தருளனும் என்று பிரார்த்திக்கிறார் தயையா தேகி சரணவு மூர்த்தானோ தததி தவ ௌரதயா ஏதௌ மாதக சிரசி தயயா தயா தேகிச்சரணோ யோக பாத்த பசுபதிஜாஜூட தட்டி யூர்லா லக்ஷ்மி சூடாமணி ருச்சிஹ இது எண்பத்தி நான்காவது ஸ்லோகம் மாத தாயே தவ உனது சரணௌ எந்த இணையடியை ஸ்ருதீனாம் மூர்த்தானக மறைமுடியான உபனிஷத்துக்கள் சேகரதயா முடி அணியாக தததி தரிக்கின்றனவோ யயோக எவற்றுக்கு பசுபதிக சிவபெருமானின் ஜடாஜூட தடினி முடிக் கற்றைகளில் உள்ள ஆறு அதாவது கங்கை பாத்தியம் பாதக பாத்திய உபச்சார நீராகிறதோ யயோக எவற்றுக்கு அருணகரி சூடாமணி ருச்சிக திருமாலுடைய முடிமணியின் செவ்வொளி லாக்ஷா லக்ஷ்மீஹ செவ்வரக்கின் எனது சிரசி அபி முடியிலும் கூட தயையா தயையினால் தேகி வைப்பாயாக அம்பானுடைய ஞானப்பால் ஒசந்த கமனீய கவித்துவத்தை தருகிறது என்ற இடத்தில் தயையோடு அந்த பால் ஊட்டப்பட்டது தத்தம் என்றார் இங்கே சரணங்களையும் தயயா தேகி என்கிறார் அந்த பால் தேவாமிரதத்திற்கும் மேலே என்றும் இன்னொரு ஸ்லோகத்தில் சொன்னார் அல்லவா அதே மாதிரி தயையோடு அவள் தருகிற சரணமும் தேவாமிரதத்திற்கு மேற்பட்ட சஹசிரார அமிர்தத்தை கொடுத்து ஞான ஸ்வரூபமாக்குவதே சிரசிலே ஆச்சாரியன் சரணத்தை வைத்து தீட்சை தருவது அப்படி அங்கே அமிர்தத்தை பிரவகிக்க செய்வதற்குத்தான் இங்கேயும் நம்முடைய ஞான ஆச்சாரியால் அம்பாளை ஆச்சாரிய ரூபிணியாகத்தான் தம்முடைய சிரசிலே சரணத்தை வைக்கும்படியாக வேண்டிக்கொள்கிறார் கொள்கிறார் சிரசி தயா தேகி சரணோ ஆனாலும் சிரசில் வைக்கச் சொன்னாலும் குரு தீட்சையாக என்று உடைத்து சொல்லவில்லை தீக்ஷா சமாச்சாரங்கள் மறைவாக ரஷிக்கப்பட வேண்டியவை ஆதலால் மறைமுகமாக தெரிவிக்கிறார் கேனோபனிஷத்தில் பராசக்தி ஞானாம்பாளாக வந்து இந்திரனுக்கு உபதேசித்ததை குறிப்பால் உணர்த்திக்காட்டியே தாம் வேண்டுவதும் நாம் எல்லாரும் வேண்ட வேண்டியதும் அம்பாளின் ஞானாமிருதப் பிரசாதம்தான் என்று தெரிவித்து விடுகிறார் என்ன குறிப்பு என்றால் ஸ்ருதி நாம் மூர்த்தானோ தததி தவ சரணௌ சேகர தயா தான் சூச்சனை இருக்கிறது அதற்கு அர்த்தம் உபனிஷத்துக்கள் சிறோபூஷணமாக உன் சரணங்களை தரிக்கின்றன என்பது தச உபனிஷத்துக்களில் பரமசிவனோ மகாவிஷ்ணுவோ குருவாக வந்து உபதேசித்ததாக எங்கேயும் இல்லை குருவாகத்தான் என்று இல்லை வேற எந்த விதத்திலுமே அவர்களை பற்றி சொல்லவில்லை மோக்ஷ பதம் சர்வ வியாபகம் ஆனதால் அதை விஷ்ணு என்று கடோ உபனிஷத்தில் அந்த மோக்ஷ நிலையையே துரியம் என்கிறபோது அது மங்களமானது என்கிற அர்த்தத்தில் சிவம் என்று மாண்டூக்கியத்திலும் இரண்டு நிலைகளைத்தான் சொல்லியிருக்கிறதே தவிர ஆசாமியாக சொல்லவில்லை அம்பாளைத்தான் உமா ஹைமவதி என்ற பெயர்களில் கேனோ உபனிஷத்தில் சொல்லி ஸ்திரீ என்றும் குறிப்பிட்டு அவள் மகா காந்தியோடு விளங்குகிற பகு சோபமானா என்று வர்ணனையும் பண்ணி அவள் இந்திரனுக்கு ஞானோபதேசம் தந்ததையும் சொல்லியிருக்கிறது உபனிஷத் சூட்டிக்கொள்ளும் சிரோபூஷணம் என்று அம்பாள் சரணத்தை ஆச்சாரியால் சொல்ல அதை தவிர வேறு ஹேது எதுவும் இல்லை என் சிரசில் உன் சரணத்தை வையம்மா என்று சொல்லாமல் என் சிரசிலும் கூட மம அபி மமாபி சிரசி என்று சொல்வதில்தான் ஆச்சாரியாளுக்கே அலாதியான வினயம் இருக்கிறது முன்னே அம்பாளுடைய கடாட்சத்தை வேண்டின போதும் அந்த கடாட்சத்தால் என்னையும் கூட நீராட்டி வையம்மா ஸ்னபய கிருபயா மாமபி என்று சொன்னார் போலவே இங்கேயும் பிரார்த்திக்கிறார் அறிவா அனுபவமா காரிய சக்தியா வாக்கு சக்தியா ஸ்தானமா இப்படி எல்லாவற்றிலும் உச்சிக்கோடியாக இருந்த ஆச்சாரியால் பணிவிலே தாழ்ந்து நிற்பதிலும் உச்சிக்கோடியாயிருக்கிறார் வேத மாதாவின் சிரசான உபனிஷத்திற்கும் சிரசின் மேல் இருக்கிற சிரோபூஷணம் உன் சரணம் பரமசிவனும் மகாவிஷ்ணுவும் கூட தங்கள் சிரசுகளை அதிலே கிடத்தி நமஸ்கரிக்கிறார்கள் உபனிஷத்திற்கு சிரோபூஷணமாய் உள்ள அந்த சரணத்தில் பரமேஸ்வரனின் சிரோபூஷணமான கங்கை பாய்ந்து அர்க்கியம் பாத்தியம் ஆசமணியம் என்று சோடச உபசாரத்தில் வருகிறபடி சரணத்தில் பார்க்கிற பாத்திய தீர்த்தமாகிறது மகாவிஷ்ணுவின் சிரோபூஷணமான ரத்ன சூடாமணி அதில் டால் அடிப்பதே அதற்கு நலங்கு பூசியதாகிறது இப்படி வேத மாதா என்ன வேத நாயகர்களான ஈஸ்வரனும் பெருமாளும் என்ன அப்படிப்பட்டவர்களுக்கு நீ பிரசாதிக்கிற சரணத்தை கேட்க எனக்கு என்ன அருகதை இருக்கிறது எனக்கு அருகதை இல்லாவிட்டாலும் உனக்கு தயை தயை என்று ஒன்று இருக்கோ இல்லையோ அந்த தயையாலேயே எனக்கும் கூட பிரசாதி தாயே மாதா ஏதோ சரணோ மமாபி சிரசி தயயா தேஹி என்று உருகி பிரார்த்திக்கிறார் கடாக்ஷத்தை பிரார்த்திக்கும் போது கிருபையா என்றவர் இங்கே தயையா என்று அதே அருள் பாங்கை சொல்கிறார் பாத்திய தீர்த்தம் கங்கை என்கிற போது ஈஸ்வரன் இவளுடைய சக்களத்தியான கங்கையையும் இவளுடைய சரணத்தில் விழப்பண்ணுகிறான் என்று ஆகிறது சரோக்ஷா கங்காயாம் என்று அவளை பார்த்தபோதுதானே அம்பாள் கண்ணில் ரௌத்ரம் கொப்பளித்தது அந்த ரோஷம் அடங்க இவள் காலில் அவளை மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவுடைய சூடாமணியின் பிரகாசம் அந்த சரணத்திற்கு நலுங்கின் சோபையை தருகிறது என்று சொல்ல வந்தவர் சோபை என்பதற்கு லக்ஷ்மி என்று போட்டிருக்கிறார் லாக்ஷா லக்ஷ்மி என்று ஸ்லோகத்தில் வருவதற்கு நலுங்கான அரக்கின் சோபை என்று அர்த்தம் மகாவிஷ்ணுவும் தம்முடைய பத்னியை அம்பாள் சரணத்தில் நமஸ்கரிக்க பண்ணுகிறார் என்று துவனிக்கும்படி வார்த்தையை போட்டிருக்கிறார் முன்னே ஒரு ஸ்லோகத்தில் பத்மாசனியான லக்ஷ்மியின் சரணத்தில் உள்ள அரக்கு பட்டதில் மேலும் சிவப்பான பத்மம் அம்பாள் ஹஸ்தத்தின் சிவப்புக்கு ஏதோ கொஞ்சமாவது சமமாயிற்று என்றார் அம்பாள் ஹஸ்தத்தை சொல்லும்போது போது லக்ஷ்மியின் சரணத்தை சம்பந்தப்படுத்தியது யாருக்காவது அபச்சாரமாக தோன்றியிருக்குமோ என்னவோ என்று இங்கே இவளுடைய சரணத்திலேயே நலுங்கு அரக்கின் சோபையாக லக்ஷ்மி இருப்பதாக சொல்லி காம்பன்சேட் பண்ணியிருக்கிறார் இந்த அரக்கு விஷயமாகவே சரஸ்வதியை சம்பந்தப்படுத்தி சொல்லியிருப்பதை முன்னேயே சொன்னேன் அம்பாளுடைய சரணாமிரதமான அரக்கு ஜலம் சரஸ்வதியின் தாம்பூல ரசத்தைப் போல கவித்திறமையை அளிக்கிறது என்று தொன்னூற்றி எட்டாவது ஸ்லோகத்தில் இருக்கிறது ஒரு அடிப்படை அபிப்பிராயத்தில் வேர்விட்டு கொண்டே ஆச்சாரியாளின் கற்பனா சக்தி எப்படி கிளை கிளையாக பிரிகிறது என்று ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் சுவாரஸ்யமாய் இருக்கும் பரமேஸ்வரனையே முழு முதல் தெய்வமாக சொல்கிற போது அவனுடைய முடியை பிரம்மாவும் அடியை மகாவிஷ்ணுவும் தேடியதாக சொல்கிறது அங்கே அம்பாள் தேடவில்லை இங்கே தேடியதாக சமாச்சாரம் இல்லாவிட்டாலும் அவளுடைய திருவடியில் மகாவிஷ்ணுவுடன் அவரால் அடி தேடப்பட்ட அந்த ஈஸ்வரனுமே நமஸ்கரிப்பதாக இருக்கிறது லாக்ஷா என்றதால் மகாவிஷ்ணு நமஸ்கரித்ததாக வைத்துக் கொள்ளலாம் தம்பதி இரண்டு சொன்னதாலேயே பிரம்மாவும் அதிலே என்று பண்ணி திரிமூர்த்திகளும் பராசக்தியின் சரணத்தில் பக்தியோடு சேர்ந்திருப்பதாக அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம் முதல் செக்ஷனில் இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தில் திரிமூர்த்திகளுமே அம்பாளுடைய பாத பீடத்தில் தங்கள் சிரசுக்கு மேல் கூப்பின ஹஸ்தங்களான புஷ்பங்களால் அர்ச்சிக்கிறார்கள் என்று சொன்னதை பார்த்தோம் இந்த செக்ஷனிலும் பின்னாடி ஒரு இடத்தில் எண்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் தேவலோகத்து கல்பதரு முதலானவற்றையும் விட அம்பாளின் சரணம் கொடை விசேஷத்தில் ஒசந்தது என்று வருகிறது தேவஸ்திரீகளின் கைகளான தாமரைகள் கூம்பின அம்பாள் பாதத்தில் அஞ்சலி பந்தம் செய்கின்றன என்று அங்கே சொல்கிறார் அதோடு ஏன் அந்த தாமரைகள் கூம்பிற்று என்பதற்கு காரணமும் சொல்லியிருக்கிறார் அம்பாளுடைய அருண சரணத்தில் வெள்ளை வெளேர் என்று இருக்கிற நக வரிசையை பார்த்தால் சிவப்பான ஒரு முகத்தில் சிரிக்கிற பல்வரிசை போல இருக்கிறது கல்ப பார்த்தே சரணம் பண்ணும் பரிகாச சிரிப்பாக அதை சொல்கிறார் சொல்லி அந்த வெள்ளை வெளேர் காந்தி நிலாவைப் போல் இருப்பதால் தான் நிலாவிலே தாமரை கூம்பிவிடும் ஆதலால் தேவஸ்திரீகளின் கை தாமரைகள் கூம்பிக்கொண்டன என்கிறார் அந்த சரணங்களே வேதமாதா தன்னுடைய சூட்டிக்கொண்ட புஷ்பங்களாக இருக்கின்றன சாதாரணமாக சொல்வது அடிமுடி தேடிய கதை மாதிரி வேதமும் பரமாத்மாவின் சரணத்தை தேடுவதாகத்தான் ஆனால் வேதமாதாவுக்கு அந்த சரணம் கிடைத்து விட்டதாகவே இங்கே ஆச்சாரியால் பார்த்திருக்கிறார் இது எப்படி நடந்தது அம்பாளேதான் பிடிபட்டிருக்கணும் தயையா பிடிப்பட்டிருக்கணும் என்று புரிந்து கொள்கிறார் அதன் மேலேதான் அந்த தயையை இன்னும் விஸ்தாரம் பண்ணி என் சிரசுக்கும் முன் சரணம் கிடைக்க செய்யேன் என்கிறார் அந்த சரணஸ்வரூபமாகவே இருந்து பகவத்பாதர் என்று பெயர் வாங்கினவர்